ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மரூஉ பெயர்கள் அதோட பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உதகமண்டலம். உதகமண்டலம்ன்றதை தான் இப்போ மருவி உதகைன்னு கூப்பிட்றாங்க, இல்லைன்னா ஊட்டின்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா செங்குன்றூர் அப்படின்றது தான் இப்போது திருச்செங்கோடாக மாறிடுச்சு. அடுத்து பைம்பொழில் அப்படின்றது தான் பம்புலி அப்படின்ட்டு மருவி இருக்குது. அப்புறம் கோவன்புதூர் அப்படின்றது தான் இப்போது கோயம்புத்தூர் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த கோயம்புத்தூர் தான் இப்போ மருவி திரும்ப கோவைன்னு மாறிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா தேவக்கோட்டை அப்படின்றது தான் இப்போ மருவி தேவோட்டை அப்படின்னு மாறிடுச்சு. திருக்கின்ற ஊர் அது மருவி திண்ணனூர் அப்படின்ட்டு மாறிடுச்சு. ஆற்றூர் மருவி ஆத்தூராக மாறிடுச்சு. சோழநாடு மருவி சோநாடு அப்படின்ட்டு மாறிடுச்சு. ஆரைக்கல் அப்படின்றது தான் மருவி இப்போது நாமக்கல்னு நம்ம சொல்கிறோம். தஞ்சாவூர் அதோட மருவு பெயர் என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஊரோட பெயரும் அதோட மருவு பெயர்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்தமாரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ரிலேட்டட் வீடியோஸ்க்கு Competitive Exams Tamil-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.